ஹாய், நான் மேகலா. மகர லக்னத்தில் சனி பகவானும் ராகுவும் சேர்க்கை இருந்தால் என்ன பலன்னு பார்க்கலாம். மகர லக்னத்துக்கு அதிபதி சனி பகவான். சனி பகவானை நம்ம கர்மக்காரகன்னு சொல்லுவாங்க. ராகு பகவான் சனியோடு சேர்ந்து இருக்கும்போது சனியோட கர்மத்தையும் ராகு பகவான் பார்க்கறதுனால பார்ப்பார். இந்த இரண்டு கிரகமும் இணைந்து இருந்தால் கர்ம பலன் அதிகமாக இருக்கும். நம்ம ஜாதகத்தில் சனி பகவானும் ராகுவும் ஒரே இடத்துல இணைந்து இருக்கும்போது லக்கணத்திலேருந்து 12 கட்டத்தில் எந்த பாவத்தில் இந்த ரெண்டு கிரகமும் இருக்கிறதோ நம்மளுடைய உடம்பில் அந்த பாவத்துக்குரிய தழும்புகளோ இல்லை ஏதாவது புள்ளிகளோ இருக்கும். இவர் கேட்டிருந்தது மகர லக்கணம், மகர லக்கணத்தில் ராகுவும் சனியும் சேர்ந்து இருக்குன்னு சொல்லி. அப்படி இந்த ஜாதகர் ஜாதகருக்கு லக்கணத்தில், அதாவது மகர லக்கணத்தில் சனியோட சேர்ந்து ராகு இருக்கிறப்ப லக்கணம் தலைப்பகுதியில் ஏதாவது தழும்பு இல்லை ஏதாவது ஒரு புள்ளி இருக்கும். அவரோட கேசம் நீண்ட சுருண்ட கேசமாக இருக்கும். ஒருவரோட ஜாதகத்தில் லக்கணத்தில் இருந்து தான் ஒவ்வொரு வழியாக நடத்தி செல்லும் நம்மளை. அப்போ லக்கணம் ஒரு தந்தை போல் நம்மளை வழி நடத்தி செல்லும். அந்த லக்கணத்திலேயே சனியும் ராகுவும் சேர்ந்து இருந்தால் இந்த மாதிரி இருக்கிறவங்க நம்மளோட தந்தை கூட சின்ன வாக்குவாதம் கூட வச்சு கொள்ளக்கூடாது, ஏதாவது பெருசாக பிரச்சனையே வந்துடும். சனியும் ராகுவும் ஒன்றா சேர்ந்து இருக்கிறவங்களுக்கு தனக்குன்னு எதுவும் இது பண்ண மாட்டாங்க. அதுபோல் ஒரு விஷயத்தை மேலோட்டமாக பார்க்க மாட்டாங்க. அலசி ஆராய்ந்து இது எதனால் இது நடந்தது, இது இந்த பிரச்சனை எதனால் வந்தது அப்படின்னெல்லாம் பார்ப்பாங்க. வசதி வாய்ப்புகள் வந்தாலும் நம்ம பழையதை மறக்காமல் நடக்கணும்னு நடப்பாங்க. இவங்க வெகு காலம் புற்றில் இருக்கும் பாம்பை போல் ஒடுங்கி இருந்து சற்றென்று ஒரு நாள் விஸ்வரூபம் எடுப்பாங்க. அந்த சமயத்தில் எதை பேசினாலுமே அதற்கு எதிரான கருத்தை சொல்வதில் இவர்களுக்கு இணை யாரும் இல்லை, இவங்களே தான். இவருக்கு எந்த ஒரு விஷயமுமே உடனே புரியாது. மனசுக்குள்ள எந்த ஒரு ரகசியத்தையும் வச்சுக்காம அதை வெளியில் சொல்லிட்டு சங்கடப்படுவார். இந்த ராசிக்காரங்க இந்த மாதிரி இருக்கிறவங்க சனிக்கிழமையில் வர ராகு காலத்தில் கால பைரவருக்கு அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை பண்ணுறது நல்லது. Thank you.